ப்ரைடுன்றது வந்து ஜஸ்ட் கலர்ஃபுல்லாக இருக்கறனால it's not a celebration, celebratory political movement. இது பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட்டாக தான் பார்க்கணும். பதினேழு வருஷமாக நடக்குது. அஹ் இந்த பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட்டோட டிமாண்ட் என்னன்னா ஜெண்டர் லிபரேஷன் கிடைக்கணும், இந்த செக்ஷுவாலிட்டி ஆப்ரேஷன் வந்து லிபரேஷன் கிடைக்கணுன்றதான்.
அவங்கவுங்க அவங்கவுங்களோட கம்ஃபர்டபுள் ஐடென்டிட்டியில் இருக்கிறத போயிட்டு நம்ம புஷ் பண்ணி ஒரு எக்ஸ்டென்ஷன் அவங்கள போட்டு ப்ரெஷர் பண்ணி நீ உன்னோட ஐடென்டிட்டியை வந்து இங்கே நீ எஸ்டாப்ளிஷ் பண்ணி ப்ரூவ் பண்ணாதான் உன்னை நான் இருக்க விடுவேங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் வச்சிருக்கோம்ல.
ஒருத்தர் தான் தான் தனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிறது இன்னொருத்தருக்கு வெறுப்பையும் இன்னொருத்தருக்கு வந்து லைக் என்ன சொல்றது அன்கம்ஃபர்டபுளையும் ஏற்படுத்துச்சுன்னா அந்த பர்சன் தான் தன்னை மாத்திக்கணுமே தவிர இந்த மக்கள் இல்லை.
காதல் காதல் மட்டும்தானே, அதில் இது ஜெண்டர் இது எல்லாமே பார்க்கணும். அதுக்கான ஒரு ப்ரைடு சுதந்திரமா இங்கே நீங்கள் நீங்களா இருக்கலாம், அவ்வளோதான்.
நம்ம கூட சேர்றவங்க எப்படி இருக்காங்களோ அப்படி தான் நம்மளும் மாறுவோம். எங்கள் கூட சேர்றவங்களாம் எல்லாத்தையும் ஒன்றா தான் பார்க்குறாங்க. அதே மாதிரி நாங்களும் எல்லாத்தையும் ஒன்றா தான் பார்க்குறோம்.
அதாவது எங்கள் மோட்டிவ் அதுதான், எல்லாருமே வந்து ஈக்குவலாக ட்ரீட் பண்ணணும். இதில் மேல் ஜாதி கீழ் ஜாதி மதம் இது எதுவுமே இதுக்குள்ளே வரக்கூடாது. It's a part of nature, அதுதான் ரொம்ப முக்கியம்.
எவ்வளோ விஷயத்துக்கு போராட்டம் எல்லாம் நடக்கிறது. இவங்களோடது ஒரே ஒரு இதுதான், அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ்.
இப்போ நீங்கள் வந்து transgender எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னுமே கூட டாய்லெட்ஸ் அந்த மாதிரி பிரச்சனைகள் இப்போ இருக்குது. இன் இவ்வளோ தூரம் வந்துட்டோம், அப்போ கூட அவங்களோட டாய்லெட் ஃபெசிலிட்டி கூட நம்ம இன்னும் அதை கரெக்டாக நம்ம கொடுக்க முடியல.
போலீஸே எங்களை மதிக்க மாட்டாங்க. அதை வந்து கவர்மெண்ட்லேருந்து இன்னும் ஸ்ட்ரிக்டாக எங்கள் கம்யூனிட்டியில் இருக்கிறவங்களே யாரையாச்சும் ஒருத்தவங்க நியமிச்சாங்கன்னா அது ரொம்பவே நல்லா இருக்குமே நாங்கள் யோசிக்கிறோம்.
பெண்களுக்கே வந்துட்டு இன்னும் வந்து இது எப்போல இருந்தால் நம்ம ஃபைட் பண்ணிட்டு இருக்க ரைட்ஸ் எல்லாம் வந்து இப்போ இன்னுமே கிடைக்கல. அப்போ வந்து நம்மள மாதிரி மைனாரிட்டி கம்யூனிட்டிஸ் இதுக்கு ஆலைஸ்க்கெல்லாம் வந்து இன்னுமே என்னென்ன பேசிக்கான ரைட்ஸ், ரொம்ப ரொம்பலாம் யோசிக்க வேணாம், ரொம்ப பேசிக்கான ரைட்ஸ் இன்க்ளூஷனே வந்து இங்கே இங்கே அக்செப்டன்ஸே யாருக்கும் இன்னும் இல்லை.
பொது சமூகத்து பார்வையில் எப்படி இருக்குன்னாக்கா வெறும் எல்ஜிபிடி பீப்புள் மட்டும் தான் இங்கே இருப்பாங்க, அவங்களுக்கான உரிமைக்காக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி. பட் இங்கே அதுக்காக கிடையாது. Gender oppression not only for the L G B T people, கம்ப்ளீட்டாக எல்லா எல்லா இடத்துலையும் ஜெண்டர் அப்ரஷன் இருக்குது. இங்கே ஆதிக்க பாலினமாக இருக்கிற பெண்களுக்கே ஜெண்டர் அப்ரஷன் நடந்துகிட்டு இருக்கும்போது நாங்களாம் ஏமாத்துறோன்றதா கேள்வி. ஸோ it's இது இந்த ப்ரைடுன்றது வந்து ஜஸ்ட் கலர்ஃபுல்லாக இருக்கிறனால it's not a celebration, celebratory political movement. இது பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட்டாக தான் பார்க்கணும். பதினேழு வருஷமாக நடக்குது. அஹ் இந்த பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட்டோட டிமாண்ட் என்னன்னா ஜெண்டர் லிபரேஷன் கிடைக்கணும், இந்த செக்ஷுவாலிட்டி ஆப்ரேஷன் வந்து லிபரேஷன் கிடைக்கணுன்றதான். அதை எல்லாத்தையும் தாண்டி வந்து நம்ம ஹாரிசான்டல் ரிசர்வேஷன் வந்து டிமாண்ட் பண்ணுறோம் டிரான்ஸ் பீப்புளுக்கு. ஒரு ஒடுக்கப்படுகிற சமூகம் வந்து அப்லிஃப்ட் ஆகணும் அப்படின்னாக்கா அவங்களோட எஜுகேஷன் அண்ட் எம்ப்ளாய்மெண்ட்டை வந்து என்ஷூர் பண்ணணும். அதை என்ஷூர் பண்ணணும் அப்படின்னாக்கா ரிசர்வேஷன் தவிர வேறு ஆப்ஷனே கிடையாது இந்தியாவில்.
நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன். ஜாலியாக இருக்குது. நார்மலாக வந்து இங்கேயும் நார்மலாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் சுற்றி இருக்கிறவங்க ஏன் அப்படி பார்க்குறாங்கன்னு தெரியல. எனக்கு இது ஃபஸ்ட் டைம் ரொம்ப ஜாலியாக இருக்குது. எல்லாருமே வந்து என்ஜாய் பண்ணலான்னு சொல்கிறேன் நான்.
ப்ரைடுங்கிறது என்னுடைய, நான் ஒரு பேரண்ட்டாக, நான் இங்கே ஒரு பேரண்ட்டாக தான் இருக்கேன் என் ஹஸ்பண்டோட. என்னுடைய கோரிக்கை ன்னு பார்த்தா எல்லாமே நார்மலைஸ் ஆகணும், அவ்வளோதான். அது ஏன் அவங்கள தனியாக அப்படின்னு நம்ம, எனக்கு ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது, இதெல்லாம் இந்த பிரச்சனையெல்லாம் இவங்களால தான் அப்படின்னு அது சார்ந்து என்னெல்லாம் விஷயம் நடக்குதோ அதை எடுத்து ஓகே பாருங்கள் gay மக்கள் டிரான்ஸ் மக்கள்லாம் பிரச்சனை பண்ணுறாங்கன்னு நான் எடுத்து காட்டலாம். ஆனால் நல்லது கெட்டது சமுதாயத்தில் எல்லாமே இருக்குது. அந்த மாதிரி பிரித்து பார்க்காம நார்மலாக பார்க்கணும்.
இது வந்து வெறும் எல்ஜிபிடிக்யூ மக்களோட இது மட்டும் போராட்டம் மட்டும் கிடையாது. இது வந்து நிறைய Allies, அதாவது heterosexual people who are also supporting L G B T Q people, they are called allies. So அவங்களோட சப்போர்ட், அவங்களும் இவங்க கூட சேர்ந்து சப்போர்ட் பண்ண அந்த ஒரு காரணத்தினா, அந்த அவங்களோட சப்போர்ட்டும் இருக்கிறதுனால இது வந்து ஒரு பெரிய சக்ஸஸாக இருக்குது.
முக்கியமாக செக்ஷுவலி வந்து ப்ராப்ளம்ஸ் எல்லாருமே ஃபேஸ் பண்ணுறோம். அது வந்து மென்னாக இருக்கட்டும், டிரான்ஸ் உமன்ஸாக இருக்கட்டும், டிரான்ஸ் மென்ஸ் எல்லாருமே யு- ஒரே ப்ராப்ளம் தான், செக்ஷுவலி அண்ட் அப்யூஸ். அது வந்து நாங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
இது வந்து ஒரு மெசேஜ் கன்வே பண்ணுறதுக்குன்னு வச்சுப்போமே. லைக் இப்போ நம்ம எந்த மாதிரியான சுச்சுவேஷனில் இருக்கோம் அப்படின்னா, நம்ம வந்து அஸ் ஸ்ட்ரெயிட் பீப்புள் நம்ம வந்து போயிட்டு யாருக்கும் வந்து சொல்ல வேண்டிய அவசியத்தில் நம்ம யாருமே புஷ் பண்ணல. ஆனால் இப்போ நம்ம இருக்கிற சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னா, அவங்கவுங்க அவங்கவுங்களோட கம்ஃபர்டபுள் ஐடென்டிட்டியில் இருக்கிறத போயிட்டு நம்ம புஷ் பண்ணி ஒரு எக்ஸ்டென்ஷன் அவங்கள போட்டு ப்ரெஷர் பண்ணி, நீ உன்னோட ஐடென்டிட்டியை வந்து இங்கே நீ எஸ்டாப்ளிஷ் பண்ணி ப்ரூவ் பண்ணாதான் உன்னை நான் இருக்க விடுவேங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் வச்சுருக்கோம்ல. அதுக்காக இந்த வாக் வந்து அவங்களுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, எல்லாரும் சேர்ந்து இன்க்ளூசிவாக ஒரு வாக் மாதிரி அவங்களுக்கு ஒரு ஊக்குவிக்கமாக இது இது மாதிரி ஒரு இருக்கும் அப்படின்ற மாதிரி என்ன நான் நினைக்கிறேன்.
சமூகத்துல ஒரு பெண்கள் என்ன மாதிரி சிக்கல்களை இங்க ஃபேஸ் பண்றாங்க, ஹராஸ்மெண்ட்டை ஃபேஸ் பண்றாங்களோ அதை விட மோசமான ஒரு ஸ்ட்ரக்சர்ல தான் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த சொசைட்டி கம்ப்ளீட்டாவே சாதி, மதம், இனம் அப்படின்ற அஹ், பல பேதங்களால வந்து நிரம்பி கிடக்கு. அந்த பேதத்தை உடைக்கணுன்றதான் வந்து பெரிய ஒரு கோலாகவும் இருக்கு. அண்ட் ஹாரிசான்டல் ரிசர்வேஷன் மட்டும் டிமாண்ட் பண்றதை தாண்டி செக்ஷுவாலிட்டி அப்ரஸ் ஆகக்கூடிய மக்களுக்கு வந்து சேம் செக்ஸ் மேரேஜ் வந்து நம்ம டிமாண்ட் பண்றோம். அந்த விஷயமும் இம்ப்ளிமெண்ட் ஆகிற பட்சத்தில் அவங்கவுங்க வாழ்க்கை அவங்கவுங்க சந்தோஷமா வாழுவாங்க. இந்த சொசைட்டல் அப்ரஷன்ன்றது இல்லாம இருக்குன்றதா வந்து நம்பிக்கை.
அதே சமயம் வந்து இந்த மாதிரி ஹேட்ரட் ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க. நீங்கள் சிஸ் ஹெட்டாக இருக்கலாம், அதாவது நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கலாம். ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிறதுனால நீங்கள் எப்போவுமே சரியாக இருக்க முடியாது. எல்ஜிபிடிக்யூவாக இருக்கிறதுனால நாங்கள் எல்லா விஷயத்துலையும் தப்பானவங்களாகவும் இருக்க முடியாது. ஆமாம், நாங்கள் எல்ஜிபிடிக்யூ சமுதாயம்னா எப்படின்னா எல்லாரும் செக்ஸுக்காண்டி தான் பார்க்குறாங்க. இது செக்ஸுக்காண்டின கம்யூனிட்டியே கிடையாது. இது லவ்வை செலிப்ரேட் பண்ணுறதுக்காண்டி, டிரான்ஸ்மென் டிரான்ஸ் உமனோட ப்ரெசன்ஸை செலிப்ரேட் பண்ணுறதுக்காண்டி. அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட திருநங்கைகளுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குது, டேலண்ட்டை வெளிப்படுத்துறதுக்காண்டி வாய்ப்பு கிடைச்சிது. ப்ரீ ப்ரைட் செலிப்ரேஷனில் அவ்வளோ அழகாக ஆடினாங்க. இதெல்லாம் இதெல்லாம் கொடுத்தது காரணமே இந்த ப்ரைடு தான்.
முதல்ல அவங்களோட ஃபீலிங்ஸை அக்செப்ட் பண்ண ஆரம்பிக்கணும். அவங்களுக்கு நிறைய ஃபீலிங்ஸ் இருக்குது, எல்லாருக்குமே டிஃப்ரெண்ட் ஃபீலிங்ஸ் இருக்குது. எல்லாரும் ஹியூமன்ஸாக மதித்தாலே போதும். ஹியூமன்ஸாக மதிச்சா ரேசிசம் இருக்காது, ஜெண்டர் இன்இக்வாலிட்டி எல்லாமே வந்து அழிஞ்சிடுச்சுனாலே மனிதர்களாக இருந்தாலே எல்லாமே மாறும்.
திருநங்கைகள்னு வரும்போது அவங்களுக்கு சரியான வேலைவாய்ப்பு கிடையாது. எங்கே பார்த்தாலும் நிராகரிப்பு தான் இருந்துட்டு இருக்கு. ஸோ அரசாங்கம் அதை கொஞ்சம் முன்னெடுத்து பண்ணணும். பட் என்னோட ஃப்ரெண்ட் கார்பரேட்ஸில் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ நிறைய பேருக்கு கிடைக்க மாட்டேங்குது. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே படித்து முடிச்சிட்டாங்க, பட் எங்கேயுமே ஹையர் பண்ணுறதில்ல. பட் ப்ரைட் மார்ச்னு வந்தால் மட்டும் நல்லா அந்த ப்ரைட் ஈவெண்ட் நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம், எல்ஜி இன்க்ளூசிவ்னு சொல்கிறாங்க. But they're not supporting us actually. அது கொஞ்சம் இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ணணும் எல்லாருமே.
இன்றைக்குமே வந்து ஆஹ், ஒரு ஸ்ட்ரைட் வந்து ஒரு உமனை ஹாரஸ் பண்ணுறாங்க, ஓகேவா? எவ்வளோ பஸ் ஸ்டாண்டில் நடக்குது, பஸ்ஸில், தேட்டரில், எல்லா இடத்துலையும் நடக்குது. அதை யாரும் பெருசாக பேச மாட்டேங்கிறாங்க. எங்கேயோ ஒரு bisexual யாரோ ஒருத்தர் வந்து இன்னொரு பையனை ஹாரஸ் பண்ணும்போது மட்டும் பச்சையாக கேன்னு போய் சொல்லி அல்லது அந்த ஒரு முத்திரை குத்தி கேனா ஹாரஸ் பண்ணுறவங்க தான், கேனா தப்பாக நடந்துக்கிறவங்க தான்ன்றது ஒரு முத்திரை குத்துறாங்க. அதுவே வந்து ஒரு பெரிய ட்ராபேக். Because ஸ்ட்ரைட்டுக்கு வந்து அடையாளமோ இல்லை அங்கீகாரமோ தேவை கிடையாது. ஐ மீன் ஹெட்ரோசெக்ஷுவலுக்கு அது தேவை கிடையாது. பட் மற்ற எல்லா என்ன சொல்கிறது, ஜெண்டர் ஐடென்டிட்டி ஆகட்டும் இல்லை செக்ஷுவாலிட்டி ஆகட்டும், எங்களுக்கு ரெக்கக்னைசேஷன் அப்படின்றது ரொம்ப கம்மி. Because மக்களோட புரிதல் அவ்வளோதான். ஸோ அதனால் எங்களுக்கான ஐடென்டிட்டியோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா எங்களை புரிஞ்சுக்கிறதோ மக்களுக்கு வந்து அதிகமாக தேவைன்றது என்னோட எதிர்பார்ப்பு. அதை எஜுகேஷன்லேயும் கொண்டு வந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்ன்றது ஒரு கருத்து.
அமெரிக்காவில் முதல் முறையாக எல்ஜிபிடி மக்களுக்கான gay ரைட்ஸ்க்கான போராட்டம் வந்துச்சு. அண்ட் அதர் ஜெண்டர் அண்ட் செக்ஷுவாலிட்டிக்காக தொடர்ந்து இந்த ஜூன் மாதம் வந்து ப்ரைடு மாதமாக கொண்டாடப்படுகிறது. ஜூன் மட்டும் இல்லை, வருஷத்தோட ஒவ்வொரு நாளும் எங்களுடைய மக்கள் மதிக்கப்படணும், கொண்டாடப்படணும் அண்ட் சக மனுஷனாக வாழப்படணும். ஒருத்தர் ஒருத்தர் தான் தான் தனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிறது இன்னொருத்தருக்கு வெறுப்பையும் இன்னொருத்தருக்கு வந்து லைக் என்ன சொல்கிறது அன்கம்ஃபர்டபுளையும் ஏற்படுத்துச்சுன்னா அந்த பர்சன் தான் தன்னை மாற்றிக்கணுமே தவிர இந்த மக்கள் இல்லை.
இங்கே வந்து காஸ்ட் கிடையாது, ஜெண்டர் இன்இக்வாலிட்டி கிடையாது. இது மொத்தம் அவங்களோட உரிமைகளுக்காக. காதல் காதல் மட்டும் தானே, அதில் எது ஜெண்டர் இது எல்லாமே அதுக்கான ஒரு ப்ரைடு. சுதந்திரமாக இங்கே நீங்கள் நீங்களாக இருக்கலாம், அவ்வளோதான்.
நம்ம கூட சேர்றவங்க எப்படி இருக்காங்களோ அப்படி தான் நம்மளும் மாறுவோம். எங்கள் கூட சேர்றவங்களாம் எல்லாத்தையும் ஒன்றா தான் பார்க்குறாங்க. அதே மாதிரி நாங்களும் எல்லாத்தையும் ஒன்றா தான் பார்க்குறோம்.
அ- அதாவது எங்கள் மோட்டிவ் அதுதான், எல்லாருமே வந்து ஈக்குவலாக ட்ரீட் பண்ணணும். இதில் மேல் ஜாதி கீழ் ஜாதி மதம் இது எதுவுமே இதுக்குள்ளே வரக்கூடாது. It's a part of nature, அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம நம்ம நம்மளும் ஒரு பார்ட்டு, அனிமல்ஸ் எல்லாமே இருக்க மாதிரி நம்மளும் ஒரு பார்ட்டு. அந்த பார்ட்டில் பார்ட் பார்ட்டாக போட்டு பிரிக்கிறதுலாம் நல்லா இல்லை. அதனால வந்து எல்லாரையும் பார்ப்போம், அவங்கவுங்க இருந்துட்டு போதும். யாரும் யாரையும் டிஸ்டர்ப் பண்ண போகிறதில்ல. அவன் சாப்பிட்றான், அவன் தூங்குறான், அவனுக்கு டிப்ரெஷன் இருக்குது, அவன் சாப்பிட்டு அவன் தூங்குற வேலையை பார்க்குறான். ஸோ அதனால அவங்கவுங்க அவங்க வேலையை பாருங்க. நீ இருக்காத இப்படி இருக்காதுன்றது. ஏன்னா வாழ்க்கையே கஷ்டங்க, எல்லாருமே கஷ்டத்துல தான் வாழ்றாங்க. அந்த கஷ்டத்துல இருக்கும்போது நீ இன்னொருத்தனுக்கு தேவையில்லாம எதுக்கு கஷ்டம் கொடுக்குற? உனக்கும் கஷ்டம் இருக்கு, எனக்கும் கஷ்டம் இருக்கு. ஏன் அப்போ நீ இருக்காத, அது இன்னும் எனக்கு கஷ்டமா இருக்கு. டேய் உன் வேலையை பார்த்துன்னு போறா அப்படின்னு தான்.
எவ்வளோ விஷயத்துக்கு போராட்டம் எல்லாம் நடக்கிறது. இவங்களோடது ஒரே ஒரு இதுதான், அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ். சிம்பிள், அவ்வளோதானே. அது வந்து I think it is a very high, ரொம்ப ஒரு அழகான ஒரு விஷயம் அவங்க சொல்கிறது. அதில் வந்து போராட்டம்ன்றது இருக்கவே கூடாது. அண்ட் யாரும் எந்த ஒரு சமுதாயத்தை சேர்ந்த விஷயம் யாரும் தனியாக போராடக்கூடாது. எதுவும் ஒரு விஷயம் சுய இதுக்குன்னா என்னோடது பர்சனல் பிரச்சனைனா வீட்டுக்குள்ள பிரச்சனைனா மேபி தனியாக போராடலாம். ஆனால் இது எல்லா மொத்த சமுதாயத்தை பாதிக்கக்கூடிய விஷயம் சொல்லும்போது அப்போ அவர் சொன்ன மாதிரி அவங்க மட்டும் இல்லை, அலைஸ் நம்மளும் சேர்ந்து அவங்க கூட வந்து போராடணும்.
ஒரு சொசைட்டியில் வந்து ஒரு டிரான்ஸ்ஜெண்டராக இருக்கட்டும், ஒரு gay கப்பல், lesbian கப்பல், யாராக வேணா இருக்கட்டும், ஒரு ரெண்ட்க்கு ஒரு வீடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். Unless until the tenants are very friendly, they very aware about all the இந்த L G B T Q பற்றி ஒரு அவேர்னஸ் இருக்குது. அண்ட் அவங்க அவங்க வந்து இது சப்போர்ட் பண்ணுற பர்சன் தவிர மற்ற It's it's very hard to get basically.
இப்போ நீங்கள் வந்து transgender எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னுமே கூட டாய்லெட்ஸ் அந்த மாதிரி பிரச்சனைகள் போயிருக்கு. இன் இவ்வளோ தூரம் வந்துட்டோம், அப்போ கூட அவங்களோட டாய்லெட் ஃபெசிலிட்டி கூட நம்ம இன்னும் அதை கரெக்டாக நம்ம கொடுக்க முடியல. இப்படி ஒவ்வொரு இடத்துலையுமே ஒரு எ- எந்த இடத்த எடுத்துக்கிட்டாலுமே ஒரு பேரண்ட்ஸ் கிட்ட போயிட்டு நம்ம போய் ஓப்பன் அப்பாக நம்ம சொல்ல முடியல. இப்படி ஒவ்வொரு இடத்துல ஸ்கூலில் போயிட்டு நம்ம இதை பற்றி நம்ம பெருசாக பேச முடியல. ஸ்கூலில் இருக்கிற டீச்சர்ஸ் இல்லை பிரின்சிபல் கிட்ட வந்து நம்மளால ஒழுங்காக இது பண்ண முடியல. இப்படி சின்ன ஒரு வயசுல இருந்தே அது என்ன அப்படின்றத புரிய வைக்கவே முடியல. இப்படி இது எல்லாமே நமக்கு வந்து முடியலன்னு சொல்றதை விட இதுக்கு இதுக்கான நம்ம ஒரு முன்னேற்பாக எதுவுமே எடுக்கலை அப்படின்றத சொல்லணும்.
எங்களை வந்து பேசுகிறவங்கள இது பண்ணுறவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுறோம் போலீஸ்லனா அதை ஃபஸ்ட்டு அவங்க எடுத்துக்கணும். அதை எடுத்துக்க மாட்றாங்க. முதல்ல போலீஸே எங்களை மதிக்க மாட்றாங்க. அதை வந்து கவர்மெண்ட்லேருந்து இன்னும் ஸ்ட்ரிக்டாக எங்கள் கம்யூனிட்டியில் இருக்கிறவங்களே யாரையாச்சும் ஒருத்தவங்க நியமிச்சாங்கன்னா அது ரொம்பவே நல்லா இருக்குமே நாங்கள் யோசிக்கிறோம்.
பெண்களுக்கே வந்துட்டு இன்னும் வந்து இது எப்போல இருந்தோ நம்ம ஃபைட் பண்ணிட்டு இருக்க ரைட்ஸ் எல்லாம் வந்து இப்போ இன்னுமே கிடைக்கல. அப்போ வந்து நம்மள மாதிரி மைனாரிட்டி கம்யூனிட்டிஸ் இதுக்கு ஆலைஸ்க்கெல்லாம் வந்து இன்னுமே என்னென்ன பேசிக்கான ரைட்ஸ், ரொம்ப ரொம்பலாம் யோசிக்க வேணாம், ரொம்ப பேசிக்கான ரைட்ஸ் இன்க்ளூஷனே வந்து இங்கே இங்கே அக்செப்டன்ஸே யாருக்கும் இன்னும் இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம இன்னும் என்னென்ன ரைட்ஸுக்கெல்லாம் ஃபைட் பண்ணணுன்ட்டு நீங்களே வந்து அதை ஃபில் பண்ணிக்கிட்டாலே போதும்.
அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் கிட்டேருந்து என்ன கேட்குறோன்னா, gay lesbian மேரேஜ் வந்து தயவுசெய்து கொஞ்சம் லீகலைஸ் பண்ணுங்க. ஏன்னா அவங்களும் காதலிக்கிறாங்க, ஸ்ட்ரெயிட் பீப்புளை போலவும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க.
And also basically basically டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்க்கே வந்து இப்போ வந்து ஒரு uh, படிக்கிறதுக்கு, uh, இது பண்ணுறதுக்கு, லைக் ஒரு ஜாப் கிடைக்கிறதுக்கு, இப்போ ஜாப் கிடைச்சாலும் அதில் ப்ரமோஷன்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. ஸோ I think அது இன்னும் வந்து அவங்க ஜென்ரலைஸ் பண்ணணும். And basically toilets again, men விமனுக்கு toilet இருக்குது, டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்க்கு டாய்லெட் அங்கே இல்லை. ஸோ அவங்களுக்கு we should have a toilet, be it schools, colleges or even any public places for that concern, they should have toilets, basically, even including your shopping malls. So இதெல்லாம் வந்து வந்துருச்சுன்னா நல்லாயிருக்கும். இதை பற்றி அவேர்னஸ் நிறைய வெளியே போகணும், நிறைய பேருக்கு இதை பற்றி தெரியணும். அண்ட் இது நார்மலைஸ் ஆகணும், அவ்வளோதான்.